அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அற்புதமான நம்முடைய ஏற்காடு சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கக்கூடிய வேலூர் பகுதிக்கு வந்திருப்பது நாங்கள் ஏதோ ஒரு காலத்திலே ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். 63 நாயன்மார்கள் ஒரு முக்கியமான நாயன்மார்கள் தோன்றிய ஊர் இது. உலக புகழ்பெற்ற சிவன் ஸ்தலம் இருக்கக்கூடிய ஊர் இது. அங்கிருந்து நம்முடைய யாத்திரையை ஆரம்பித்து இங்கே வந்திருக்கின்றோம். எல்லாவற்றையும் தாண்டி தமிழகத்துல பழங்குடியின மக்களுக்காக 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஏற்காடு ஒன்று, சேந்தமங்கலம் ஒன்று. இன்னைக்கு ஏற்காடுக்கு வந்திருக்கின்றோம். எவ்வளவு பெரிய உற்சாகமான வரவேற்பு, அதுவும் 5 மணி நேரம் தாமதமா வந்திருக்கும். அந்த முதல்ல உங்க எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். காலையிலே நம்முடைய கட்சி அலுவலக திறப்பு விழா, பத்திரிகையாளர் சந்திப்பு தொடர்ச்சியா முடிச்சுக்கிட்டு வர்றதுக்கு 5 மணி நேரம் தாமதமாக வந்து இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம ஏற்காடு மலையிலிருந்து 7 மணிக்கே வந்துட்டேன். கொஞ்சம் கூட கோவப்படாம நாங்கள் தாமதமாக வந்திருந்தால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு முழுமையாக உணர்ந்து கொண்டு இந்த யாத்திரையிலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எங்களோடு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, கடைசி கட்டத்திலே நம்மோடு நின்று நடக்கின்ற இந்த விழாவை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா தாய்மார்கள், பெரியோர்களுக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு, இளைஞர்களுக்கு முதல்ல நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா நேற்று திருச்சிக்கு வந்திருந்தார். நீங்க எல்லாம் கூட டிவியில பார்த்திருப்பீங்க. 20,000 கோடி மதிப்பு மிக்க திட்டங்களை தமிழக மக்களுக்கு அர்ப்பணிப்பு செய்துவிட்டு திருச்சியிலிருந்து கிளம்பி இருக்கிறார். திருச்சியிலே மிகுந்த உற்சாகமான வரவேற்பு நம்முடைய பிரதமருக்கு. திருச்சி புதிய விமான நிலைய கட்டடத்தை 1100 கோடி ரூபாய் செலவுல நம்முடைய பிரதமர் அவர்கள் கட்டி நம்முடைய மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. 20,000 கோடி ரூபாய் நலத்திட்டங்கள் நேற்று திருச்சியிலிருந்து ஆரம்பிச்சுட்டு போயிருக்கிறாங்க. சில நலத்திட்டங்கள் முடிவுக்கு வந்திருக்கிறது, மக்களுக்கு அர்ப்பணம் செய்திருக்கிறார். அதுல ஒரு திட்டம் இந்த மாவட்டத்திற்கு சொந்தமான திட்டம். திருச்சியிலே அடிக்கல் நாட்டினார். 41.4 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய சேலம் மேக்னசைட் சந்திப்பு ஓமலூர் மேட்டூர் அணை பகுதிக்கான ரயில்வழி பாதையை இருவழி பாதையாக மாற்றக்கூடிய திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சேலம் மாவட்டத்திற்கும் ஒரு திட்டத்தை நேற்று திருச்சியில கொடுத்துட்டு போயிருக்கிறார். நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னாங்க ஐயா, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே 10 ஆண்டுகள் 2004-லிருந்து 14 வரை தமிழகத்திற்கு எவ்வளவு பணம் டெல்லியிலிருந்து கொடுத்தாங்களோ இன்னைக்கு 2.5 மடங்கு அதிகமாக நம்முடைய ஆட்சி கொடுத்திருக்கின்றோம் என்று சொன்னார். காங்கிரஸ் ஆட்சியில 100 ரூபாய் கொடுத்திருந்தாங்கன்னா நம்முடைய ஆட்சியில 250 ரூபாய் நம்ம கொடுத்திருக்கோம். அதிலும் குறிப்பாக ரயில்வே துறைக்கு 3 மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றோம்.
ரோடெல்லாம் பாக்குறீங்க, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா மத்திய அரசினுடைய ரோட்டு பணிகள் ஏதோ இடத்துல நடக்குது. 2.5 மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். இது அனைத்தும் கூட 10 வருடங்கள்ல நம்முடைய மோடி ஐயா ஆட்சியில தமிழகத்திற்கு சிறப்பாக நம்முடைய மத்திய அரசு நிதி அளித்திருக்கின்றோம் மட்டும் நம்முடைய பிரதமர் சொல்லி இன்னும் ஒரு படி மேல போனார். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தினுடைய கலாச்சாரம், நம்முடைய தாய்மொழியினுடைய பெருமையை பிரதமர் அவர்கள் சொன்னார்கள். உலகம் முழுவதுமே எடுத்துட்டு போயிருக்கேன் பிரதமர் சொன்னார். பாராளுமன்றத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய செங்கோலாக இருக்கட்டும், நம்முடைய திருக்குறளுடைய அருமை பெருமையாக இருக்கட்டும், தமிழ் மொழியினுடைய சிறப்பாக இருக்கட்டும், போரிடத்தில் எல்லாம் உங்களுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று பிரதமர் ரொம்ப அற்புதமா பேசினாங்க ஐயா. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில நேற்று கலந்து கொண்டு விட்டு இன்று உங்களை பார்ப்பதற்காக ஏற்காட்டுக்கு வந்திருக்கின்றோம். இதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுது நாங்க ஐயா, நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை தமிழக மக்களுடைய முன்னேற்றத்திற்காக, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக நம் அனைவருக்கும் தெரியும். நம்முடைய ஆட்சியில ஊழல்கிற பேச்சு கிடமே இல்லைங்க ஐயா. இந்த ஏற்காடு தொகுதியில முதலமைச்சர் அவர்களை கூட வர்றாங்கன்னா, நான் முதலமைச்சரை ஏற்காடு தொகுதியில் இருக்கக்கூடிய கிடக்காட்டு கூட்டிட்டு போறேன். கிடக்காட்டுல ரோடு இருக்குங்களா? சுதந்திரம் கிடைத்து 75 ஆண்டுகளை தாண்டி ஏற்காட்டுல ரோடு இல்லாத கிராமம் இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களை கூட வர்றாங்கன்னா 93 குக்கிராமங்கள் இருக்கக்கூடிய சேர்வராயன் மலை கூட்டிட்டு போறாங்க. ரோடு இல்லை, தண்ணி வசதி இல்லை. கல்வராயன் மலை பகுதி போனீங்கன்னா அங்கேயும் எந்த வசதி கிடையாது. எந்த வசதியுமே இல்லாம ஏற்காட்டு மக்கள், குறிப்பாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் இருக்கிறாங்க. ஆனா திமுக கார வாய்க்கிலேயே சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதிங்கிற வார்த்தையை பேசி மக்கள் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனா உண்மையான சமூக நீதி என்ன ஐயா, இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருப்பது யாருன்னா, ஒரு பழங்குடி இனத்திலே பிறந்த ஒரு தாய் இன்னைக்கு இந்தியாவுடைய முதல் குடிமகனாக, நம்முடைய ராஷ்டிரபதியாக, நம்முடைய ஜனாதிபதியா இருக்கிறார். நடத்தி காட்டது யாருங்க ஐயா? சுதந்திரம் கிடைத்து 75 ஆண்டுகள் கிடைத்து நம்முடைய பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு முதல் முறையாக அரசியல் சிம்மாசனத்தில் இந்தியாவுடைய முதல் குடிமகனாக அமர்வதற்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனாலதான் சமீபத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் தேர்தல் நடந்ததுங்க ஐயா. சத்தீஸ்கர் நாம ஜெயிச்சு 53 சீட்டில் ஆட்சி அமைத்திருக்கின்றோம். அங்க உங்களுக்கு தெரியும், எங்கேயெல்லாம் எஸ்டி தொகுதியாக ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்களோ, எஸ்டி தொகுதி பழங்குடியின மக்களுக்கான தொகுதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்களோ, 85% தொகுதியை நாம் ஜெயித்திருக்கின்றோம். 85% தொகுதி, 85% பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் ஐயா? எதற்காக பழங்குடியின மக்கள் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுறாங்கன்னா, உண்மையான சமூக நீதி அவங்க பார்த்துட்டாங்க. தமிழ்நாடு மாதிரி போலி சமூக நீதியை 70 ஆண்டு காலமாக பேசுவதை வெறுக்கின்றார்.
குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வேணும்னு நினைக்கிறான். இன்னைக்கு இந்தியா முழுவதுமே பாத்தீங்கன்னா நம்முடைய பழங்குடியின மக்களுக்காக நம்முடைய மோடி ஐயா சிறப்பு பள்ளி நடத்துறாங்க ஐயா. சிறப்பு பள்ளி, ஏகலவையா பள்ளி நடத்துறாங்க. இதுல வந்து பழங்குடி இனத்தை சார்ந்த சகோதரி சகோதரி மட்டும்தான் இந்த பள்ளியில படிக்க முடியும். இந்தியா முழுவதுமே மோடி ஐயா 694 பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. 1,15,169 குழந்தைகள் பட்டியலின சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரனோ சகோதரியாக படிக்கிறாங்க. தமிழகத்துல வெறும் 6 பள்ளிக்கூடங்கள் இருக்கு. இந்தியா முழுவதுமே தமிழகத்திலே வெறும் 6 பள்ளிக்கூடங்கள். அந்த 6 பள்ளிக்கூடங்கள்ல 2488 மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. ஏன்னா மத்திய அரசு பள்ளியா தமிழகத்துல அனுமதி இல்லை. கேந்திரிய வித்யாலயமா தமிழகத்துக்கு எங்களுக்கு வேண்டாம். இந்தியா முழுவதுமே குழந்தைகள் தரமான மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளியில ஒரு ரூபா காசு செலவு பண்ணாம முழுவதுமாக மத்திய அரசு காசு செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல அரசு பள்ளியில கூரை பெயர்ந்து கீழே விழுந்துகிட்டு இருக்கு. பார்த்திருப்பீங்க, அவலத்துல பார்த்திருப்பீங்க. அரசு பள்ளிகளை கண்காணிக்க வேண்டிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன வேலை செய்யறாருன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவரா வேலை பார்த்துட்டு இருக்கார். ஆனால் நம்முடைய ஏழை குழந்தைகளுக்கு தமிழகத்திலே தரமான கல்வி இல்லாமல் இருக்குதுங்க. அதை உடைப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் வேலை. உங்க எல்லாருக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த யாத்திரையிலே கிட்டத்தட்ட 131வது தொகுதிங்க ஐயா, 130 தொகுதியை தாண்டி இருக்கு. தென் தமிழகம், மத்திய தமிழகம், கொங்கு பகுதி, இன்னைக்கு சேலம் பக்கத்துல இருக்கிறவங்க ஐயா. எல்லா இடத்துலயும் ஒரு விஷயத்தை பார்க்கணும். மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. யாராருக்கோ ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம். 5 வருஷத்துக்கு 3 தேர்தலுக்கு ஓட்டு போட சொல்றாங்க. ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடணும், முதலமைச்சர் யாருன்னு, பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடணும், பிரதமர் யாருன்னு, அதை தாண்டி பஞ்சாயத்து தேர்தலுக்கு ஓட்டு போடணும், பஞ்சாயத்து தலைவர் யாருன்னு, அதை தாண்டி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு ஓட்டு போடணும். எத்தனை ஓட்டியா போடுறது? இங்க யாராச்சும் ஒரு 30 வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கிறீங்கன்னா சராசரியாக 120 ஓட்டு போட்டிருக்கிறீங்க. மாற்றம் வந்திருக்குதுங்களா? ஒரே குடும்பம் கொள்ளை அடிப்பதற்கு அரசாணையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரே குடும்பம் மாத்தி மாத்தி அவங்களே கொள்ளையடிக்கிறார். மாத்தி மாத்தி அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அரசு பதவியிலே அவர்களே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எப்படி ஐயா மாற்றம் வரும்? இதான் உண்மையான சமூக நீதியா? சத்தீஸ்கர்ல நம்முடைய முதலமைச்சர் யாருங்க ஐயா? அன்னைக்கு சத்தீஸ்கர்ல நம்ம ஜெயிச்சோம், 53 இடத்துல ஜெயிச்சோம் ஐயா. நம்ம பாரதிய ஜனதா கட்சியில முதலமைச்சர் கொடுத்திருக்கோம். யாரு கொடுத்திருக்கிறோம் ஐயா? பழங்குடி இனத்திலே வென்றிருக்கக்கூடிய ஒரு தலைவரை சத்தீஸ்கரனுடைய முதலமைச்சராக ஆக்கி காட்டியிருக்கிறார். இது சமூக நீதிங்க, இது சமூக நீதி, இது சமூக நீதி.